திருவாரூர் நகர்ப்பகுதிக்கு உட்பட்ட நாலுகால் மண்டபம் பகுதியைச் சேர்ந்தவர் ஐயப்பன் மகன் கிஷோர். இவர் திருவாரூரில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் மாலை பள்ளி முடிந்து வீட்டுக்கு நடந்து சென்ற சிறுவன் கிஷோரை இரு சக்கர வாகனத்திலும் நான்கு சக்கர வாகனத்திலும் வந்த சில மர்ம நபர்கள் கடத்த முயற்சித்ததாக சிறுவன் கூறியதை அடுத்து அவரது பெற்றோர்கள் திருவாரூர் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இது குறித்து சிறுவன் கிஷோர் கூறியதாவது: நான் பள்ளி முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருக்கும் பொழுது இருசக்கர வாகனத்தில் வந்த அடையாளம் தெரியாத நபர்கள் தன்னை அவர்களுடன் வர வற்புறுத்தியதாகவும், தான் மறுத்துவிட்டு மீண்டும் வீட்டிற்கு வந்த பொழுது காரில் வந்த வேறு சில நபர்கள் பணம் மற்றும் தின்பண்டங்களை கொடுத்து என்னை காரில் வர வற்புறுத்தி உள்ளே இழுத்ததாகவும், தான் அவர்களிடமிருந்து தப்பித்து வீடு திரும்பியதாகவும் தெரிவித்தார். மேலும் அவர்கள் திக்கி திக்கி தமிழில் பேசியதாகவும் கூறினார். இது குறித்து அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் திருவாரூர் நகர போலீசார் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இன்னொரு படம் நான் காமிக்கிறேன். சரி, வரான்
வந்த கார் இல்ல,
கார்ல கார்ல அங்க ஒரு சிசிடிவி கார்ல தூக்கி
போன கார்.
தெரியல, துரத்துனா இவ்வளோ தூரம் துரத்துனா அப்புறமேட்டு அப்படி இருந்தானா நான் அப்புறமேட்டு இறச்சி நடந்துட்டு வந்துட்டேன்.
சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நினைக்கிறேன்னா நம்ம அந்த அந்த சைடில் தானே ஒன்று ஏற்றுனாங்க. கார் எப்போ இங்கே வந்துச்சு? இங்கே வந்து நீ பார்த்தியா?
அது பார்க்கல அவரு.
கார் இப்படி
அது எந்த பக்கம் போனது வந்ததுன்னு அது தெரியாது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்பா அம்மாட்ட போய் சொல்கிறாப்புல, நேராக ஸ்டேஷன் வந்துடுறாப்புல. இங்கே அதுக்கப்புறம் அந்த சம்பவம்.
இல்லை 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 திவ்யாரம் மாடி இது மேலே ஓகே, ஆ ஓகே சார்.
பாருங்க, நான் சார் அழைச்சி போகிறேன். டைமிங் மட்டும் சொல்லுங்க. இருபது
ப்ளே பண்ணாதீங்க சார், கார் வரும்போது.
நடந்து வரானா ஒடியாரான்?
ஃபர்ஸ்ட் ஓடியாந்த, அப்புறமே தான் தள்ளாடி
நடக்க ஆரம்பிக்கிறான்.
வீடியோ எடுங்க சார். சார் வீடியோ எடுங்க சார். மூச்சு வாங்கி தான் வரோம், மூச்சு வாங்கி தான் வரோம்.
அந்த சைட்டை பாருங்க. அந்த
டைமிங் டைமிங் வந்து இருபத்தி ரெண்டு பதினாலு.
அவன் தான் வர்றான், அவன் தான் வர்றதா, அவன் தான் வர்றான்.
நெஞ்ச பிடிச்சிட்டு வர்றான்.
கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம் போட்டோ வீடியோ போட்டோ ஏதோ.
நான் ஸ்கூல் விட்டு வந்துட்டு இருக்கேன். முதல்ல ஸ்கூல் ஸ்கூட்டில இருந்து நின்னாங்க. ஸ்கூட்டில இருந்து நின்று ஸ்கூட்டில ஏறுறான்னு சொன்னாங்க. நான் ஏறல. இந்த சைடு வந்துட்டு இருக்கிறப்ப ஒரு கார் நின்றுச்சா, அதுல என்னை பிடிச்சி இழுத்தாங்க. இழுத்து பேக்கை கீழே போட்டுட்டு ஒரு லே ஒரு குர்குரே பாக்கெட்டும் ஐம்பது ரூபா காசும் கொடுத்தாங்க. நான் ஐம்பது ரூபா காசு வேணான்னு அவங்கள்ட்ட கொடுத்தேன். ஐம்பது ரூபா காசு கீழே விழுந்துட்டுன்னு அவங்க எடுக்கிறப்ப அந்த குர்குரே அங்கே வச்சுட்டு நான் பேக் எடுத்துட்டு ஓடி வந்துட்டு இருக்கிறப்ப அவங்களும் பின்னாடியே துரத்திட்டு வந்தாங்களா. நான் மெயின் ரோட்டுக்கு போனோடனே அவங்க மறுபடியும் அந்த இங்கே காரிக்கிட்டே வந்துட்டாங்க.
ஆனால் ஹிந்திக்காரங்க தான் தம்பி, தமிழ்லாம் பேசல.
தமிழ் திக்கி திக்கி பேசுனாங்க.
திக்கி திக்கி பேசுனாங்க. சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.